Thakudu Thakudu ஏய் தகடு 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 ஏய் தகடு தகடு.
மேஸ்திரி சொல்லி கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆச்சு சாணம் பிடிக்க சொல்லி. இந்த மாடு எப்ப சாணம் போடுறதுன்னு நான் எப்ப பிடிக்கிறது? சாணமே போட மாட்டுதே. ஓ, சாணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
Ready, action.
இப்ப பிடிக்கிறேன்டா சாணத்தை. உம் என்ன பிடிக்க மாட்டுதே. சரி, இதுல பிடிக்கல, இதுல பாப்போம். உம் மேஸ்திரி சொன்னாரு, இதுலயும் பிடிக்க மாட்டுதே. ம் ம் திட்ட போறாரே. ம் ம் இதுலயும் பிடிக்க மாட்டுது.
அவர்
சரி, கொடுத்தது மூணு கத்தி மேஸ்திரி கொடுத்தது, மூணுலையுமே சாணம் பிடிக்கல. நானும் எவ்வளவுதான் குத்தி பாக்குறது. சரி, இதுலயே வச்சிடுறேன், அவரே பிடிச்சுக்கிட்டோம். ம் இதுலயும் பிடிக்கல, இதுலயும் பிடிக்கல. ஆஹ் நான் என்ன பண்றது, அவரே பிடிச்சுக்கிட்டோம். சரி சரி, மேஸ்திரி சொன்ன மாரி சாணம் முடிச்சது காசை கொடுத்துட்டு போயிடும். இந்தா இந்தா, ஆடா வாங்கு. வாங்க மாட்டேனுங்கிறியா? சரி, எனக்கு மிச்சம் போ.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. சாணம் முடிச்சு பார்த்தானா கத்தியை கொண்டு போயிட்டு விறுவிறுன்னு காய்கறி எல்லாம் வெட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்புலயே பாத்திரத்தை வைக்கணும். சரி, இவ்வளவு நாளி ஆகுது, அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. நம்ம சீக்கிரம் வர சொன்னோமே, இதுக்கு அவன் அனுப்புறதுக்கு நம்மளே போயிருக்கலாமே. மணி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது, என்ன பண்றான் அவன்?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன், நான் வந்துடும் வந்துடும். ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துல அங்கே இருப்பேன். நான் வந்துட்டேன், முக்கம் வந்து திரும்பிட்டேன்.
ஓகே ஓகே. சாணம் பிடிக்க போனானா என்ன அது? நான் போயிருக்கணும். தமிழ்நாட்டு இன்னைக்கு அவன் வரல, அவன்கிட்ட விட்டுருவான். இவன் வந்ததா விட சீக்கிரம் வந்திருப்பான். சரி, இவன்கிட்ட கொடுத்து விட்டேன். எப்ப வர போறான்னு தெரியலையே. போன் மேல போன் அடிச்சுட்டு இருக்காங்களே.
வர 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 வர
என்னது
சாணனே, நீங்க பிடிக்க சொன்னீங்கண்ணே, நான் நீங்க மூணு கத்தி கொடுப்பீங்கல்ல, நான் எவ்வளவு குத்தி குத்தி புடிச்சு பார்த்தேனே, சாணம் எந்த கத்திலையும் பிடிக்கலண்ணே.
சாணமா? ஆ ஆ ஆ
அதனாலதான் நான் அள்ளிட்டு வந்தேன். முப்பது கத்திக்கும் கொண்டு வந்திருக்கேனே. நீங்க எப்படியோ எல்லா கத்திக்கும் நீங்களே பிடிச்சிருங்கண்ணே. எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டேனே.
டேய் டேய், நான் என்ன சொன்னா நீ என்னடா பண்ற? சாணம் இந்த சாணம் பிடிக்கிறது சொல்லடா, அறிவு கட்டவனே.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நீங்க சொன்னாதான் நான் செஞ்சிருக்கேன். யோசனை பண்ணி பாருங்க.
என்ன நான் சொன்னேன்?
ஏ குமார்,
என்ன மேஸ்திரி?
இன்னைக்கு வந்து நம்ம சமையலுக்கு போகணும்.
சரி சரி,
முதல்ல இந்த மூணையும் சாணம் பிடிச்சிக்கலாம். இந்த பைய பிடி, இந்த கத்தி இதை போடவா?
போடுங்க போடுங்க, பக்கமா புடிச்சிட்டு வர முதலாளி.
சாணத்தை பிடிச்சிரு, சீக்கிரம் வா, நம்ம போகணும்.
சரி
இன்னும் நமக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்கு. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
பணம் முதல்ல. ஓகே மேஸ்திரி, எப்படி புடிச்சிட்டு வரணும் மட்டும் பாருங்க.
ஆஹ் ரைட்டு, நான் கிளம்பியிருப்பேன்.
சரி மேஸ்திரி.
சீக்கிரம் வா, வா வா, சீக்கிரம் வா. நான் கரெக்டா தானே சொன்னேன். ஆனா உங்களை எல்லாம் வச்சிருந்தா சமையல் மேஸ்திரி இல்ல, இந்த சாணம்ன்றது கூட நான் மேஸ்திரி ஆக முடியாதுதான்.
முதலாளி இப்படி எல்லாம் சொல்லாதீங்க முதலாளி. நீங்க கொடுத்த நூறு ரூபாய மாட்டுக்கிட்ட கொடுத்தேன், சாணம் பிடிக்க கொடு கொடுத்தீங்கல்ல, கொடுத்தேன், அது வாங்கலன்ட்டு முதலாளி. அந்த நூறு ரூபா கூட மிச்சப்படுத்தி தான் கொண்டு வந்திருக்கேன். இப்படி எல்லாம் பேசுறீங்களே, என்ன மாரி யாரும் உங்கள்ட்ட வேலை பார்க்க முடியுமா? புரிஞ்சு இந்தாங்க முதலாளி, இதை நீங்களே வச்சுங்க.
டேய், உன்னை நான் வேலைக்கு வச்சதுக்கு இதாண்டா எனக்கு மிச்சம்.
உங்க வேலையும் வேணாம், ஒண்ணும் வேணாம். இதை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா அப்புறம் ஏன் நான் உங்கள்ட்ட வேலை பார்த்தது?
ஆனா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
நான் போறேன்.
இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
சென்னையில இருந்தானா மனுஷன் சென்னையில இருந்தானா ஒரு மாதிரியா நாருத.
அம்மோ.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.